வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பழைய வளவு கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளனர். கடந்த இருபத்தி நான்காம் தேதி பெய்த கனமழையில் நான்குக்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் சாய்ந்தன. மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது. கிராமமே இருளில் மூழ்கியது. மூன்று நாட்கள் ஆன நிலையில் மின்கம்பங்களை சரி செய்யவில்லை. வீடுகளில் மெழுகுவர்த்தி, மண்ணெண்ணெய் விளக்குகள் ஏற்றி இரவு பொழுதை கழிக்கின்றனர். மின்விசிறி இயங்காததால் குழந்தைகள், கர்ப்பிணிகள் அவதிப்படுகின்றனர். மின் மோட்டார்களை இயக்க முடியாமல் தண்ணீருக்கு சிரமப்படுகின்றனர். இரவில் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது தீப்பந்தம் ஏந்தி செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மின்வாரிய அதிகாரிகள் சுணக்கமில்லாமல் பணிகளை விரைந்து செய்து மின் விநியோகம் செய்ய வேண்டும் என கிராம மக்கள் வலியுறுத்தினர். கோவை மாவட்டம் தடாகம் பகுதியைச் சேர்ந்தவர் தனசேகரன், கோவை ஆயுதப்படை காவலர். இவரது மனைவி பவித்ரா, வயது முப்பத்தி ஆறு. கல்லார் பகுதியை சுற்றி பார்க்க மகன் அன்பு மற்றும் சகோதரர் மகள் கயல் ஆகியோரை அழைத்துக் கொண்டு பவித்ரா டூ வீலரில் சென்றார். மேட்டுப்பாளையம் ரயில்வே கேட் பகுதியை கடந்தபோது எதிர்ப்புறம் வேகமாக வந்த மினி லாரி பவித்ரா ஓட்டி வந்த டூ வீலர் மீது பயங்கரமாக மோதியது. இதில் இரண்டு குழந்தைகளும் தூக்கி வீசப்பட்டனர். பவித்ரா டூ வீலருடன் மினி லாரியில் சிக்கிக் கொண்டார். அவரை இழுத்துக் கொண்டே மினி லாரி சற்று தூரம் சென்றது. இக்கோர விபத்தில் பவித்ரா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். குழந்தைகளை மீட்டு கோவை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். விபத்தை ஏற்படுத்திய மினி லாரி டிரைவர் அனு என்பவர் கைது செய்யப்பட்டார். கோவை பெரியநாயக்கன் பாளையம் டேங்க் ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் சக்திவேல். அதே பகுதியைச் சேர்ந்தவர் ஜேசுராஜா. இவர் தன்னை தாசில்தார் எனவும் மதுரையில் வேலை பார்ப்பதாக சக்திவேலிடம் கூறினார். இதையடுத்து இருவரும் நண்பர்களாகினர். சக்திவேலின் மனைவிக்கு அரசு வேலை வாங்கித் தருவதாக ஜேசுராஜா ஆசை வார்த்தை கூறினார். அதற்காக இரண்டு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் செலவாகும் என்றார். ஜேசுராஜா பேச்சை நம்பிய சக்திவேல் கடந்த மாதம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தார். மீதி பணம் இரண்டு லட்சத்தை கேட்டு சக்திவேல் வீட்டிற்கு ஜேசுராஜா சென்றார். அவர் மீது சந்தேகமடைந்த சக்திவேல் அடையாள அட்டையை கேட்டார். சுதாரித்துக் கொண்ட ஜேசுராஜா அடையாள அட்டையை காட்ட முடியாது என கூறி சக்திவேலுக்கு கொலை மிரட்டல் விடுத்துவிட்டு தப்பினார்.
சக்திவேல் பெரியநாயக்கன்பாளையம் போலீசில் புகார் கூறினார். இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் கண்ணன் தலைமையில் தனிப்படை போலீசார் பெரியநாயக்கன்பாளையம் பகுதியில் பதுங்கியிருந்த ஜேசுராஜாவை மடக்கி பிடித்தனர். அவரிடம் விசாரிக்கையில் அவர் கார் டிரைவர் என தெரியவந்தது. தாசில்தாராக வேலை செய்வதாக பொய்யான தகவலை கூறி சக்திவேலிடம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய், அதே பகுதியைச் சேர்ந்த முகிலன் என்பவரிடம் தாசில்தார் அலுவலகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் பத்து லட்சம் மற்றும் பிரேம்குமார் என்பவரிடம் கலெக்டர் அலுவலகத்தில் விஏஓ வேலை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் ஆறு லட்சம் என பதினாறு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் மோசடி செய்தது உறுதியானது. ஜேசுராஜா கைது செய்யப்பட்டார். மதுரை மாவட்டம் மேலூரில் முல்லை பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் நலசங்க நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் அதன் தலைவர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஒருபோக பாசன விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். முல்லை பெரியாறு நீர்பிடிப்பு பகுதிகளில் சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவை மீறி புதிய அணை கட்ட முயற்சி மேற்கொள்ளும் கேரள அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
முல்லை பெரியாறு அணை பலமாக உள்ளது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பு வந்து நீதியரசர் திரு ஆனந்த் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட மூவர் குழு பல்வேறு தொழில்நுட்ப குழுக்களின் ஆலோசனையை பெற்று அணை ஸ்ட்ராங்காக உள்ளது என்ற தீர்ப்பை பெற்று அதற்கு பின் தான் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பை பெற்ற பின்பும் கேரள அரசு அரசியல் செய்வதற்காக அணை பலமாக உள்ளது, புதிய அணை கட்ட வேண்டும், இந்த அணை இருந்தால் எங்க மக்களுக்கு பாதிப்பு வரும் என்று பொய்யாக மத்திய அரசை அணுகி ஒரு புதிய அணை கட்ட மனு தாக்கல் செய்துள்ளதாக அறிந்தோம். இது விவசாயிகளிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கூறிய பின்பும் தேவையில்லாத தமிழக விவசாயிகளை பாதிக்கும் வகையில் கேரள அரசு செய்யும் இந்த நடவடிக்கையை கண்டித்து நாம விவசாயிகள் எல்லாம் மேலூர் பகுதி விவசாயிகள் என்ன போராட்டங்கள் செய்வது என்று நாங்கள் கலந்து ஆலோசித்தோம். அதன் முடிவில் வரும் முப்பதாம் தேதி மேலூரில் ஒரு கேரள அரசை கண்டித்தும் மத்திய அரசையும் தமிழக அரசையும் இந்த புதிய அணை கட்டும் முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டியும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக முடிவு செய்துள்ளோம். அதில் எங்கள் விவசாயிகள் பெருந்திரளாக கலந்து கொள்வார்கள். இதில் தயவு செய்து மத்திய அரசு நாட்டின் இறையாண்மையையும் ஒற்றுமையையும் கருதி இந்த பிரச்சனையை கவனமாக கையாண்டு அனுமதி வழங்கக்கூடாது என்று எங்கள் விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இல்லாவிட்டால் தமிழகத்தில் பல்வேறு போராட்டங்கள் வெடிக்கும். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நிறைய கும்மிடிமேட்டிலிருந்து தமிழகமே ஸ்தம்பித்தது. ஆகவே தமிழக அரசை இந்த விஷயத்தில் தீவிர நடவடிக்கை எடுத்து கேரள அரசின் நடவடிக்கையை கட்டுப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் போராட்டம் முப்பதாம் தேதி போராட்டத்தோடு முடியாது. அதற்கு பின்பு கடையடைப்பு, ஊர்வலம், பேரணி என்று பல கட்டங்களை தாண்டி செல்லும். ஆகவே இதில் மத்திய அரசு கவனம் செலுத்தி நீங்கள் தான் தீர்ப்பு கூறும் இடத்தில் இருக்கிறீர்கள். ஆகவே இதை நிராகரிக்க வேண்டும். கேரள அரசும் தமிழக விவசாயிகள் நலன் கருதி இந்த பிரச்சனையை இத்தோடு விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சரியா? உங்களுக்கு ஏதாவது இருக்கணும்னா இங்கேயே கழட்டி வைங்க. வண்டி போட்டு வைங்க.
போட்டு
அவங்க வண்டி ஒரு ஹெச்ஆர் வண்டி ஒரு அந்த வண்டி அந்த வண்டியில வந்து வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுக்கணும் கையில, அவங்க வாங்கிக்கணும். வண்டி இங்க வந்து பெருக்கி போய் கொடுத்துடணும். நீங்க வெளியே கொண்டு தெரிஞ்சா அவங்க டெய்லி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஃபைன் போடுவாங்க. மூணு ரூபா ஃபைன் போடுவோம், நாலாயிரம் ரூபாய் கொடுக்கணும். சரியா? ஆமா, அதெல்லாம் உங்களுக்கு டைமு. அதெல்லாம் பாருங்க கரெக்டாக. நீங்க ஏதாவது வீணா போனாலும் இங்கேயே வச்சுக்கணும். ஆ பண்ணிக்கோங்க.
புதுச்சேரியில் தனியார் நிறுவனம் பத்து ஆண்டுகளாக குப்பைகள் அள்ளும் பணியை செய்து வருகிறது. ஆனால் சில மாதங்களாக குப்பைகள் சரியாக அகற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. இதனை சுட்டிக்காட்டி கவர்னர் அந்த நிறுவனத்திற்கு சேர வேண்டிய நிதி வழங்கும் கோப்பினை நிறுத்தி வைத்துள்ளார். புதுச்சேரியில் குப்பைகள் இல்லாத நிலை உருவாக்கினால் மட்டுமே அந்த கோப்புக்கு அனுமதி கொடுப்பேன் என்றும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து திருக்கனூரில் உள்ள வணிக நிறுவனங்களுக்கு சென்ற பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் குப்பைகளை சாலையில் வீசி எறியக்கூடாது, குப்பைகளை தரம் பிரித்து துப்புரவு பணியாளர்களிடம் மட்டுமே வழங்க வேண்டும் என்ற நோட்டீஸ்களை வழங்கினார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் குப்பைகள் இல்லாத ஏற்பாடுகளை செஞ்சுட்டு வரோம். எல்லா இடங்களிலும் இருக்கிற தேங்கி இருக்கிற குப்பைகளோ, வீடு வீடாக குப்பைகளை கலெக்ட் பண்றதோ, அதை தரம் பிரித்து வாங்குற எல்லா அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்துட்டு வரோம். அதன்படி வந்து கடைகள் தெருவுகளும் வந்து குப்பைகளை வெளியே வீசுறாங்கன்னு ஒரு கமெண்ட் இருக்கு. ஏன்னா இவங்க குப்பையை எடுத்ததுக்கு அப்புறம் திரும்ப வந்து கடைகளை திறக்கும் போதெல்லாம் வெளியே வந்து போட்டுறாங்க, அது வந்து ரோட்ல பறக்குது அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியும் புகாரும் வந்து வண்ணம் இருந்தது. அதன் அடிப்படையில நாங்க எல்லா கடை தெருவுகளும் போயிட்டு அவங்களுக்கு ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்குறோம், அறிவிப்பு கொடுத்துக்கிறோம். அந்த அறிவிப்புல என்ன கொடுத்துக்கிறோம்னா, நீங்க கடை உங்க கடைகளில் இருக்கிற குப்பைகளை வந்து கரெக்டா அந்த ஹெச்ஆர் வண்டி வரும்போது அவங்க அந்த பணியாளர் கையில தான் நீங்க அதை ஒப்படைக்கணும். அதை வந்து அவங்க அதை வந்து இப்போ தரம் பிரித்து நீங்க அவங்ககிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். அதை தாண்டி அவங்கள்ட்ட நீங்க கொடுக்க முடியாத பட்சத்துல நீங்க ரோட்ல அதை வீசி எறியவோ அங்க மற்ற இடங்களை போட்டு வைக்கவோ கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்ணியிருக்கிறோம். எனவே அவங்க என்ன செய்ய சொல்லியிருக்கோம்னா, நீங்க குப்பைகளை எடுத்து வச்சிங்க, நீங்க ஒரு கால் அவங்களுக்கு கொடுக்க தவறிட்டாலும் அவருடைய அவங்களுடைய தொலைபேசி எண்கள் அவங்கள்ட்ட ஒவ்வொருத்தவங்களும் அந்த நோட்டீஸ் கொடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தொலைபேசி நம்பர் கொடுத்துக்கிறோம். அதுல நம்ம கட்டுப்பாட்டு அறை, நம்ம கொம்யூன் பஞ்சாயத்து கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டு அறையுடைய நம்பர் அவங்கள்ட்ட கொடுத்துக்கிறோம். இவங்கெல்லாம் தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட குப்பை இருக்குது, அந்த வண்டி எப்போ வருதுன்னு தெரிஞ்சு அதில் நாங்கள் போடுறோம்னு சொன்னா திரும்ப வண்டி வரும்போது கூட அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறோம். குப்பைகளை அகற்றுவதற்காகவே நம்ம கொம்யூன் பஞ்சாயத்தில் ஒரு கட்டுப்பாட்டு அறையை வந்து வச்சிருக்கிறோம். அதில் வந்து தொலைபேசி எண்கள் கொடுத்து வச்சிருக்கோம். அந்த தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆறு நான்கு ஜீரோ ஒன்று ஆறு ஒன்று என்ற தொலைபேசி எண்ணும், தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு எழுபது ஐம்பது எண்பத்தி எட்டு என்ற வாட்ஸ்அப் நம்பர் மற்றும் மொபைல் நம்பரை நம்ம கொடுத்துக்கிறோம். இவங்கள்ட்ட உடனே அவங்க தெரிவிக்கும் பட்சத்தில் அந்த குப்பைகள் அகற்றுறதுக்கு அனைத்து நடவடிக்கைகளும் நம்ம கொம்யூன் பஞ்சாயத்து வந்து ஏற்பாடு பண்ணுது. ஹெச்ஆர் ஸ்கொயர் வச்சு எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்குது. அதையும் தாண்டி அவங்க சரி வர அங்கே குப்பைகளை அவங்க கொடுக்கல, வெளியே போட்டாங்க தெரிய வந்ததுன்னா அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிப்பதோடு மட்டும் இல்லாமல் சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கிறோம்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
கோடை மழை பேரழிவு பெருமழையாக பெய்திருக்கிறது. கோடை சாகுபடி செய்யப்பட்ட விளைநிலங்கள் மிகப்பெரிய அளவில் சாய்ந்து மகசூல் இழப்பை சந்திக்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. பருத்தி பயிரிட்ட விவசாயிகள் முழுமையாக அழிந்து போய்விட்டார்கள். தமிழ்நாடு அரசின் வேண்டுகோளை ஏற்றுதான் மாற்று பயிர் சாகுபடி என்கிற முறையில் பருத்தி சாகுபடியை மேற்கொண்டனர். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக பருத்தி அழிந்திருக்கிறது. எள், கடலை உள்ளிட்ட எண்ணெய் வித்து பயிர்களும் பெரும் சேதத்தை சந்தித்திருக்கிறது. வாழை உள்ளிட்ட தோட்டக்கலை பயிர்களும் பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு தேர்தல் நடத்தை விதிமுறையை காரணம் காட்டி பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தாமல் விவசாயிகளை காலங்கடத்துவது ஏமாற்றம் அளிக்கிறது. உடனடியாக சிறப்பு அனுமதி பெற்று பாதிக்கப்பட்டிருக்கிற பயிர்கள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தி பேரிடர் மேலாண்மை திட்டத்திலிருந்து நெல் ஏக்கர் ஒன்றுக்கு முப்பத்தையாயிரம் ரூபாயும், வாழை உள்ளிட்ட தோட்டக்கலை பயிர்கள், பருத்தி உள்ளிட்ட பயிர்களுக்கு ஏக்கருக்கு ஐம்பதனாயிரம் ரூபாயும் இழப்பீடாக வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
உட்கார வைங்க மக்களை, முதல்ல உட்கார வச்சு பேசுங்க. நீங்க உட்கார வச்சு பேசுங்க முதல்ல. நீங்க சம்பளம் எத்தனை பேர் எத்தனை பேர் உட்காந்து எத்தனை பேர் உட்கார உட்கார வச்சு வித்த காட்டுறீங்க? என்ன என்ன சம்பளம் சம்பளம் நான் எதுக்கு சம்பளம் வாங்கினா முதல்ல அதான் இஷ்யூ பண்ணுங்க, உட்காந்து இஷ்யூ பண்றீங்க. சம்பளம் வாங்கினா அதான் இஷ்யூ பண்றது முதல்ல நீங்க எங்க கொடுக்குறீங்க? அதே அதே உங்க பயில காணான்றீங்க, பேப்பர் சிஸ்டம் வேற டிபார்ட்மெண்ட் ஆள் எடுங்க, வேற டிபார்ட்மெண்ட் சர்வீஸ் அதை கேட்கறேன். ஆ உட்காருங்க.
புதுச்சேரி தாசில்தார் அலுவலகங்களில் வருமானம், ஜாதி உள்ளிட்ட சான்றிதழ் வாங்க மாணவர்களும் பெற்றோரும் பதினைந்து நாட்களாய் அலைகின்றனர். இதற்கென சிறப்பு முகாம்கள் நடத்தியும் போதிய ஊழியர்கள் இல்லாத காரணத்தால் சான்றுகள் வழங்கும் பணி தாமதமாகிறது. மாணவர்கள் மற்றும் பெற்றோரை அதிகாரிகள் திட்டுவதாகவும் புகார் எழுந்தது. இதையடுத்து பாஜ எம்எல்ஏ கல்யாணசுந்தரம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தாசில்தார் அலுவலகம் சென்றார். ஜாதி மற்றும் வருமான சான்று வழங்குவதில் தாமதம் செய்வது ஏன் என கேட்டு அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அனைத்து சான்றுகளும் விரைவாக கிடைக்க நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் கூறினர். இனியும் தாமதம் ஏற்பட்டால் பலகட்ட போராட்டங்கள் நடத்தப்படும் என எம்எல்ஏ எச்சரிக்கை விடுத்தார்.
நான் சொல்லலாம் சார், இந்த சார் கோச்சிங் சார் ஆளுன்னு சொல்லலாம், அப்படியே சொல்லலாம் சார். என்ன எல்லாம் தாசு இருக்கு, தாசு இருந்தா நீங்க பதில் சொல்ல சொல்ல மாட்டேன். நீ சொல்ல மாட்டேன். இல்ல கேட்க கேட்கலையா? மாத்தி தான் பேசக்கூடாது, என்கிட்ட மாத்தி பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
நான் மாத்தி பேசுறேன் சார். ஓகே, உங்களுக்கு ஆள் இல்லைன்னா வெளியில இருந்து ஆள் எடுங்கன்னு சொன்னீங்க.
ஆமா, அப்படி சொல்ல சார்.
நீங்க தாசில்தார் சொன்னா நான் நான் எப்படி சார் எடுக்க முடியும்?
நீங்க வந்து நான் சொல்றேன் சார், இந்த மாதிரி நாங்க வந்து மேன் பவர்னா வெளியில சர்வீஸ் பண்ற எடுங்க, இது எமர்ஜென்சி தான் இது.
நான் ஆல்ரெடி செத்துக்கிட்டு இருக்கேன் சார். சரி, இதுக்கு மேல என்னால வேற ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை சார். நான்
இதுதான் சார். நான் என்ன பாவம் பண்ணேன்? நான் என்ன நான் என்ன பாவம் பண்ணேன்?
என்னால முடியாது சார்.
நான் என்ன பாவம் பண்ணாப்பா?
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே சந்தப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் இதயத்துல்லா, தனியார் நிறுவன ஊழியர். மனைவி நசீம் முனிஷா மற்றும் குழந்தைகளுடன் நாகப்பட்டினம் தர்காவிற்கு சென்றார். பின்னர் வீட்டிற்கு திரும்பிய போது வீட்டின் முன்பக்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது. வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது பீரோவை உடைத்து முப்பது சவரன் கொள்ளை போனது தெரிந்தது. ஆற்காடு போலீசார் கொள்ளையர்களை தேடுகின்றனர். சேலம் மாவட்டம் வீராணம் ஆச்சாங்குட்டப்படியில் உள்ள தனியார் நர்சிங் கல்லூரியில் நானூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் படிக்கின்றனர். பிஎஸ்சி நர்சிங் படிக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் மதியம் சாதம் மற்றும் பச்சை பயிறு குழம்பு சாப்பிட்டனர். சிறிது நேரத்தில் வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. அறுபது மாணவிகள் சேலம் தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்றனர். மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டனர். கல்லூரி நிர்வாகத்திடம் வீராணம் போலீசார் விசாரித்தனர். சேலம் கலெக்டர் பிருந்தாதேவி மாணவிகளிடம் நலம் விசாரித்தார். மருத்துவரிடம் முறையான சிகிச்சை அளிக்கும்படி அறிவுறுத்தினார்.
மதியம் சாப்பாடு வந்து ஏதோ ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. அதனால் எட்டு மணிக்கு எங்களுக்கு தகவல் சொன்னாங்க.
ஆ இல்லை, கொஞ்சம் இறங்கி போகணும்.
என் பொண்ணு ஒரு ரெண்டு பேருக்கு மட்டும் வயிற்றால போகுது, வாந்தி வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே உடம்பு சரியில்லாமல் இங்கே வந்து எஸ்பிசி நர்சிங் காலேஜோட ஹாஸ்பிட்டல் கே என் ராவ் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அட்மிட் பண்ணிவிட்டு திரும்ப உடனே கொண்டு போய் அங்கே வந்து அதாவது ஆச்சாங்குட்டப்பட்டியில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போட்டு யாரும் எதுவும் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து பேசி எல்லாம் பேசுனதுக்கப்புறம் தான் வந்து இப்போ இங்கே மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
எவ்வளோ பேர் வந்திருக்காங்க இப்போ?
ஒரு அறுபது எழுபது பேர் வந்திருக்காங்க.
எந்த நிலையில இருந்தாங்க ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது?
ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து ரொம்ப மயக்கமான நிலையில் இருக்காங்க.
ம். என்ன
சாப்பாடு என்ன கொடுத்தாங்கன்னா தட்டைப்பயிறு கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்பயுமே ஒரு சாப்பாடு வந்து சரியாக இருக்கிறது இல்லைன்னு சொல்லி தான் தகவல்.
இல்லை, சாப்பாடுலாம் முறையாக சமைச்சு தராங்களா எப்படின்னா?
பூச்சி கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிட சொல்கிறாங்களாம்.
ம்.
அதான் அவங்க சொல்லுவாங்க. பூச்சினா உங்கள் வீட்டில் கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிட மாட்டீங்களா, அந்த மாதிரி எடுத்து போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அடிக்கடி இப்படி பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
நிறைய தடவை நடந்திருக்கு.
ம்.
சமையல்காரர் மாறினதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. நாங்கள் பல தடவை ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் யாரும் அது அதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
இப்போ மருத்துவமனை நிர்வாகம் இது ஹாஸ்பிட்டல் இது நர்சிங் காலேஜ் சார்பாக வந்து ஏதாவது கால் பண்ணாங்களா?
நர்சிங் காலேஜ் சார்பாக நாங்கள் எங்ககிட்ட காசு மட்டும் தான் சார் கேட்பாங்க.
தகவல் எதுவும் கொடுக்கலீங்களா? தகவல் எதுவும் கொடுத்தாங்களா?
தகவல் எங்களுக்கு யாருமே சொல்லலை. ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பேரண்ட் வந்து எங்களுக்கு எங்கள் நம்பர் தெரியும், அவர் என் ஃப்ரெண்டுன்றதால எனக்கு தகவல் சொன்னார். அதுக்கப்புறம் தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
திருச்சி லால்குடி கொன்னைக்குடியில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு புதிய ரேஷன் கடை கட்டிடம் பதினோரு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டது. தரமற்ற கட்டுமானத்தால் கட்டிடத்தில் விரிசல் ஏற்பட்டது. மழை பெய்தால் ஒழுகுகிறது. சில நாட்களாக பெய்த மழையால் கடைக்குள் மழைநீர் புகுந்தது. ரேஷன் அரிசி மூட்டைகள் மழைநீரில் நனைந்தன. அவற்றை கடை ஊழியர்கள் வெயிலில் கொட்டி காய வைக்கும் அவல நிலையில் உள்ளனர்.
இந்த ரேஷன் கடை கட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே தான் இருக்கும் புது ரேஷன் கடை. அதில் பார்த்தீங்கன்னா சைடில் தண்ணி லீக் ஆகி பக்கத்தில் ஒரு சப்பர கொட்டாக இருக்குது. அதுக்குள்ளேருந்து த சரியான பராமரிப்பு இல்லாதனால அதுலேருந்து தண்ணி வழிஞ்சு அந்த ஜன்னல் வழியாக உள்ளே வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மூட்டை அரிசி வீணாகிருக்கு. இந்த காய வச்சிருக்கு பாருங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பருப்பு சர்க்கரை எல்லாமே தண்ணி உள்ளே வந்து அந்த சைடு தண்ணி வந்து இந்த சைடு வழிஞ்சிருச்சு. சரியான பராமரிப்பு இல்லாதனால இந்த ரேஷன் கடை அப்படி இருக்குது. அதனால் தகுந்த அரசோட கொடுக்குற பொருள் வந்து சரியாக மக்களுக்கு சேர முடியாதனால அந்த பொருள் வீணாகுது. தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.